ரொம்பவே சர்வ சாதாரணமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய sabja seedsல அப்படி என்ன விஷயம் இருக்குது, அதனுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் எடுத்துக்கவே கூடாது, எவ்வளவு அளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவா இதை நம்ம வந்து வெயில் காலங்கள்ல குளிர்ச்சிக்காக எல்லாருமே பயன்படுத்துறோம். இதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறையவே இருக்குது. இது உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சு நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. நம்மளுடைய இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. உயர் ரத்த அழுத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம இந்தியர்களுடைய ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சீன மருத்துவத்திலையும் sabja விதைகளுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய ஃபுட்ல வந்து நமக்கு எல்லா நியூட்ரிஷன்ஸுமே கரெக்டா கிடைக்கிறது இல்ல. ஆனா இந்த sabja seeds நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே கரெக்டான லெவல்ல நமக்கு கிடைச்சிரும். இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால நமக்கு வயிறு ஃபில் ஆன மாதிரி இருக்கும். சோ நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அண்ட் முக்கியமா சர்க்கரை நோயாளிகள் இது தினமும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரத்த சர்க்கரையுடைய அளவையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறமா இது குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை வந்து அதிகரிக்கும். இதனால குடல் அழற்சி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளே இருக்காது. ஓகே, இது எல்லாம் இதனுடைய நன்மைகள். யாரெல்லாம் இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த sabja விதைகள் வந்து உடல்ல இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜனுடைய அளவை வந்து கணிசமா குறைக்குது. சோ அதனால கர்ப்ப காலத்துல கர்ப்பிணி பெண்கள் இந்த உணவை வந்து சாப்பிடுறதை தவிர்க்கணும்னு சொல்றாங்க. பொதுவா இந்த sabja விதைகளை நம்ம வந்து ஜூஸ்ல இல்ல டெசர்ட்ஸ்ல வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். ஆனா கண்டிப்பா இதை வந்து மசாலா இல்ல காரம்லாம் சேர்த்து சமைச்சு மட்டும் சாப்பிடவே கூடாது. sabja விதை வந்து வெயிட் லாஸ் பண்ணும் அப்படிங்கறதுக்காக நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை எடுத்துப்பாங்க. இது அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது இல்ல. இதை வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும்னு சொல்றாங்க. அப்படி அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசியின்மை, தலைவலி, வயிற்றுப்போக்கு, குமட்டல் இந்த மாதிரி அறிகுறிகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால வயிற்று உப்பிசம் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படும். சோ அளவோட நம்ம sabja விதைகளை எடுத்துக்கிட்டா இதனுடைய முழு நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல sabja விதைகளுடைய நன்மைகள், இதை யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யார் யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா நல்லது, எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கா தேவைப்படும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.